எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ஒரு அறிவியல் பூர்வமாக ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை சீர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அரச மரம், அந்த இலைகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கும் இல்லைங்களா அரச மரம். அதுக்கு கீழே தான் நம்ம மெயினாக கணபதி, விக்னேஸ்வரர் அந்த சிலை வச்சு நம்ம சாமி கும்பிடுறோம். அப்போது நம்ம பழைய காலத்துலேங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு ஆஹ், அரச மரத்தை சுற்றி அடிவயிறை தொட்டு பார்த்தா குழந்தை கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது அதனுடைய தாத்பரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரச மரத்திலிருந்துங்க ஆக்சிஜன் அவ்வளவு நல்லா அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் அந்த இது மூலமாக, ப்ராசஸ் மூலமாக ஆக்சிஜன் நிறைய வருங்க. அதுவும் காலை வேளையில். அப்போ தான் நம்ம காலையில் தான் என்ன சொல்கிறாங்க நம்ம பாரம்பரியத்தில், காலையில் நல்லா வீ நல்லா சுத்தமாக குளிச்சு நம்ம இந்த அரச மரத்தை சுற்றினா மினிமம் ஏழு தடவை சுத்த சொல்கிறாங்க. அப்போது அந்த சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அரச மரத்துக்கு அடியில் இருக்கிற அந்த ஆக்சிஜன் இந்த பெண் நல்லா சுவாசம் பண்ணி அவளுக்கு பிளட் சர்க்குலேஷன், அந்த பிளட்டில் ஆக்சிஜன் கலந்து வேணுங்கிற உறுப்புகளுக்கு கரெக்டாக போய் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக கர்ப்பம் தரிக்கும். அதாவது கர்ப்பதாரணத்துக்கு, கர்ப்பவதி ஆகிறதுக்கு இந்த ஆக்சிஜனும் ஒரு காரணம் அப்படிங்கிறனாலயே அரச மரத்தை சுத்த சொன்னாங்கங்க. எவ்வளவு ஒரு அறிவுபூர்வமா எவ்வளவு யோசிச்சு ஒவ்வொன்றும் செஞ்சிருக்காங்க பாருங்களேன். நம்ம அவங்க விட்டுட்டு போனதை அப்படியே ஃபாலோ பண்ணினாலே நமக்கு மேக்சிமம் எல்லா வியாதியிலேருந்தும் வரலான்னு தான் நான் நினைக்கிறேங்க. அதே மாதிரி இன்னொன்னு இருக்குங்க, சாயங்கால வேளையில, அதாவது ஒரு அஞ்சு அஞ்சரை சூரிய அஸ்தமனுக்கு அப்புறம், அஸ்தமனத்துக்கு அப்புறம் ஆறு மணிக்கு மேல கண்டிப்பா அரச மரத்தை சுத்தவே சுத்தக்கூடாது. ஏன்னாக்கா அந்த லீவ்ஸ் பொதுவாகவே எல்லா பச்சை கலர்ல இருக்கிற லீவ்ஸ்ல இருந்தும் சாயங்கால வேளைகள்ல ஆக்சிஜனுக்கு பதிலாக கார்பன் கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு, அதாவது அந்த அந்த கேஸை நம்ம சுவாசிக்க கூடாதுங்க. அந்த வாயுவை நம்ம சுவாசிக்க கூடாது. அது வந்து கெட்டது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். அதனாலதான் சாயங்கால நேரத்துல அரச மரத்தை சுத்தக்கூடாது, அதாவது கோயிலை சுத்தக்கூடாது, அந்த கணபதியை மட்டும் ப்ரே பண்ணிட்டு வாங்கன்னு சொல்றதுக்கான தாத்பரியமும் இதுதாங்க. எவ்வளவு ஒரு அறிவியல் பூர்வமா யோசிச்சிருக்காங்க. காலையில சுத்தணும், அந்த அரச மரத்தை சுத்தணும், சாயங்காலம் சுத்தக்கூடாது. இதுவும் நம்மளை ஆஹ் ஒரு அதாவது தெய்வம், பக்தி, அந்த சிந்தனை மூலமே நம்மளுக்கு அந்த ஒரு அறிவியலை நமக்கு புகட்டி இருக்காங்க. அதன் மூலமாவே ஆரோக்கியமாவும் வாழ்ந்திருக்காங்க. அதாவது குழந்தை பேரெல்லாம் இப்ப இருக்கிற மாதிரி ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் அன்னைக்கு ஏதுங்க, ஒரு ஒரு வீட்லயும் பத்து பதினஞ்சு டசன் கணக்குல தான் குழந்தைங்க இருந்தாங்க இல்லைங்களா.
இதுவும் ஒரு காரணமாக தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த அரச மரத்திலிருந்து வர ஆக்சிஜன் குழந்தை பேருக்கும் அந்த இரத்த ஓட்டத்துக்கும், அதே மாதிரி சாயங்காலம் கார்பன் டை ஆக்சைடு வரதுனால சாயங்காலம் அரச மரத்தை சுத்தக்கூடாதுன்னு சொன்னதுக்கும் எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாக வந்திருக்காங்க இல்லைங்களா? இதே மாதிரி சின்ன சின்ன தகவலுமா நம்ம தினமுமே பார்ப்போங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, thank you, bye.